அன்பானவங்களே, எனக்கு இந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால எல்லோரும் அங்கே ட்ரை பண்ணுங்கள். இங்கே சாப்பிட ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்கள் அங்கே ட்ரை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி என் விருப்பத்தை உங்கள் மேலே நான் எப்போவுமே திணிக்க மாட்டேன். இப்போது எனக்கு பிடிச்சது இதுன்னு சொல்லுவேன். நான் போலி சாப்பிட்ருக்கேன், எனக்கு போலி பெரிய அளவு பிடிக்காது. ஆனால் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுவாக எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த திருவட்டாரில் ஒரு ஆச்சாரி, ச ஆச்சாரி இல்லையே பூஜாரி, அவங்க பண்ணி கொடுக்குற போலி சூப்பராகவே இருக்கும். அதாவது கேகேஎம்மில் கல்யாண வீட்டுக்கு போனோன்னா பால் பாயசத்துக்கு கூட அந்த போலி தான் கொடுப்பாங்க. நான் ரெண்டு இல்லை மூணு அஞ்சு வாங்கி கட்டுவேன், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நேற்று என் செல்லம்மா செஞ்சு கொடுத்த சர்க்கரையில் செஞ்ச போலிங்க செம்ம டேஸ்ட்டுங்க. நான் நேற்றே ரெண்டு ட்ரை பண்ணேன். இந்த கடைசியாக இருக்கிறது இன்னும் ஒரு மூணு இருக்கும். யாருக்குமே ட்ரை பண்ண கொடுத்துக்கல. நான் இன்னொரு வாட்டி வீட்டில் செய்கிற நேரத்துக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கொடுத்துக்குவேன். இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதாவது எக்ஸாக்டாக அவங்க செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு நிகரான டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க.